Hello friends, previous year question ஒன்று பார்த்தரலாம். 1990களுக்கு பிந்தைய காலத்தில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியின் முக்கிய ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன், தனியார் துறை முதலீடு. ஓகேங்களா? 1990களில் 1991, ஓகேங்களா, 91இல் வந்துட்டு ஒரு புதிய தொழிற்கொள்கை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அது கீழே LPG அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? யார் கொண்டு வந்திருப்பாங்கன்னா PV Narasimha Rao அப்போதைய பிரதமராக இருந்திருப்பாங்க. அப்புறம் ஃபினான்ஸ் மினிஸ்டராக மன்மோகன் சிங் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க தான் வந்துட்டு 1991 தொழிற்கொள்கை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த LPGனா என்னென்னா லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன். ஓகேங்களா? தாராளமயமாதல், தனியார்மயமாதல், உலகமயமாதல் அப்படின்னு வரும். இதுக்கு கீழே தான் இந்த 1991 தொழிற்கொள்கை கீழே தான் MRTPயை வந்து தடை பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? MRTPனா என்னென்னா Monopolies and Restrictive Trade Practices Act 1969இல் கொண்டு வந்த இந்த ஆக்டை வந்துட்டு தடை பண்ணது, அபாலிஷ் பண்ணது வந்து எந்த தொழிற்கொள்கை கீழேனா 1991 தொழிற்கொள்கை கீழே தான் தடை பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து ப்ரீவியஸ் இயர் குரூப் 4ல் கேட்ட ஒரு கொஷின் கூட. Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.